கிறிஸ்துமஸ் புத்தாண்டு அரையாண்டு விடுமுறையை ஒட்டி ஏராளமானோர் சொந்த ஊர் செல்வதால் தற்பொழுது ஆம்னி பேருந்துகளின் கட்டணம் கிடுகிடுவென உயர்ந்திருக்கிறது. இன்று காலை விமான கட்டணமும் உயர்ந்திருந்த நிலையில் தற்பொழுது ஆம்னி பேருந்து கட்டணம் தற்பொழுது கிடுகிடுவென உயர்ந்திருக்கிறது. தொடர்ச்சியாக விடுமுறை தினங்கள் வர இருப்பதால் அந்தந்த மாவட்ட மக்களுக்கு மக்கள் செல்ல இருப்பதால் தற்பொழுது ஆம்னி பேருந்தின் கட்டணம் உயர்ந்திருக்கிறது. சென்னையில் இருந்து நாகர்கோவில் செல்ல ஆம்னி பேருந்துகளில் 4000 வரை கட்டணம் வசூல் செய்யப்படுவதாக பயணிகள் புகார் தெரிவித்து வருகிறார்கள். சென்னையில் இருந்து நெல்லைக்கு செல்லக்கூடிய ஆம்னி பேருந்தின் கட்டணம் 2910 ரூபாயில் இருந்து 3700 ரூபாய் வசூலிக்கப்படுவதால் பயணிகள் அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். Chennai to Trichy AC sleeper கட்டணம் 3000இலிருந்து 300 ரூபாய் தற்பொழுது உயர்த்தப்பட்டிருக்கிறது. 3500 ரூபாய் வசூலிக்கப்படுவதால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, தற்பொழுது தொடர்ச்சியாக விடுமுறை வர காரணத்தினால் ஆம்னி பேருந்துகள் கட்டணம் உயர்ந்திருக்கிறது. பயணிகள் மிகுந்த அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். எந்தெந்த ஊர்ல இருந்து எந்தெந்த ஊர்களுக்கு செல்ல ஆம்னி பேருந்தின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது, பயணிகள் என்ன சொல்றாங்க?
குறிப்பா வழக்கமாகவே இது போன்ற விழா காலங்களில் ஆம்னி பேருந்துகள் தொடர்ச்சியாக அதிக கட்டணம் வசூலிப்பதாக தொடர்ந்து புகார்கள் இருந்த வண்ணம் தான் உள்ளது. அதே போலதான் தற்பொழுது வார விடுமுறை மற்றும் திங்கட்கிழமை கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட உள்ள சூழ்நிலையில் தற்பொழுதும் இந்த 3 நாட்கள் தொடர் விடுமுறை காரணமாக பொதுமக்கள் ஏராளமாக தங்களது சொந்த ஊருக்கு சென்று கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட உள்ள நிலையில் தற்போது ஆம்னி பேருந்துகள் வழக்கமாக அதே போல அந்த விடுமுறை காலத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டணத்தை விட தற்போது விழா காலங்களில் கூடுதல் கட்டணத்தை வசூலிப்பது புகார் எழுந்துள்ளது. அதன் அடிப்படையில் தான் தற்போது பல்வேறு ஊர்களுக்குமே 2லிருந்து 3 மடங்கு கட்டணம் அதிகமாக வசூலிக்கப்படுவதாக தற்போது பொதுமக்கள் தரப்பிலிருந்து புகார் எழுந்தது. குறிப்பாக சென்னையிலிருந்து நாகர்கோவில் செல்வதற்கு அதிகபட்சமாக 4000 ரூபாய் வரை வசூல் செய்யப்படுவதாகவும், அதே போல சென்னையிலிருந்து மற்ற தென் மாவட்டம் செல்லக்கூடிய பெரும்பாலான ஊர்களுக்கு 3500 ரூபாய்க்கு மேல் தான் கட்டணமே இருப்பதாகவும் தற்போது பொதுமக்கள் தரப்பிலும் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து திருநெல்வேலியை பொறுத்தவரையில் சுமார் 3700 ரூபாய் வரை கட்டணம் கேட்கப்படுவதாகவும், இது ஏற்கனவே தமிழக அரசால் நிர்ணயிக்கப்பட்ட அந்த கட்டணத்தை விட அதிகமாக இருப்பதாகவும் தற்போது பொதுமக்கள் தரப்பிலும் தெரிவிக்கிறாங்க. ஏன்னா தொடர்ச்சியாக இது போன்ற விழா காலங்களில் ஆம்னி பேருந்துகளை பொறுத்தவரை பொதுமக்களிடமிருந்து இது போன்ற பணத்தை வசூல் செய்யக்கூடிய அந்த அடாவடித்தனம் செயலாம் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் பொதுமக்கள் தரப்பிலிருந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
பாலாஜி, உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.